வாய்ப்புண்ணை எப்படி ஒரே நாளில் குணப்படுத்துறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நான் ASK Jhansi சுஹேனா மஜ்ஹர். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு தான் வாய்ப்புண் அதிகமாக வரும். ஒரு சில சமயம் பெரியவங்களுக்கும் வரும். உதட்டில் உள்ள புண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா எதுவுமே சாப்பிட முடியாது. வாய் அப்படிங்கிறது நம்ம வயிற்றோட பிரதிபலிப்பு. வாயில் புண்ணு இருந்தால் வயிற்றுலையும் கண்டிப்பாக புண்ணு இருக்கும். ஸோ வயிற்றுல இருக்க புண்ணு சரியாகணும் அப்படின்னா நம்ம குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்கணும். அல்லது இப்போ செய்கிற மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளை எடுத்து அடுப்பில் வச்சு கை பொறுக்கிற சூடு ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வச்சுருக்கலாம். சூட்டுனால வாய்ப்புண் வருது அப்படின்னா உங்கள் நாக்கெல்லாம் செவந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் குளிர்ச்சி சேர்த்துக்கணும். இதுவே உங்களுக்கு சத்து பற்றாக்குறையின் காரணமாக வருது அப்படின்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டுடைய கல்லீரல், கிட்னி இதெல்லாம் சமைச்சு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். ஒருவேளை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் பயிறு வகைகளும் மஷ்ரூமும் அதிகமாக சேர்த்துக்கும் போது இந்த வாய்ப்புண் தொல்லை வராது. இப்போ தான் லேசாக வந்து கொதி வர்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 4 ட்ராப் லெமன் வந்து புழிஞ்சிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சூடு வெது வெதுப்பாக மாறின பின்னால் இதை வந்து நீங்கள் வாய்க்குள்ளே ஊற்றி வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிக்கணும்னா வாய்க்குள்ளே போட்டதுமே அப்படியே கொப்பளிச்சிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் ஆகுது வாயில் வச்சுட்டே இருக்கணும். 5 மினிட்ஸ் வைக்க முடியலன்னா கூட ஒரு 2 மினிட்ஸ் ஆகுது வாயில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி வைக்கும்போது அந்த புண்ணு மேலே இது படுற மாதிரி வைக்கணும். மஞ்சத்தூள் நல்ல ஒரு கிருமி நாசினி, உடம்புல எங்கே இன்ஃப்ளமேஷன் இருந்தாலும் குறைக்கக்கூடியது. ஸோ இது வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் அதில் பட்டுட்டே இருக்கும்போது வாய்ப்புண்ணை ஆற வச்சிரும். வாய்ப்புண் ரொம்ப வலிக்குதுன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்போ மியூக்கோ பெயின் மாதிரி ஆயின்மெண்ட் வாங்கி வைப்போம். அதெல்லாம் கெமிக்கல் தான். அதுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் மாசிக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. சிலர் மாசக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வாங்கி சின்ன சின்னதாக உடச்சி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு காய் மட்டும் கேட்டு வாங்கி வச்சா கூட போதும். இதை உடைக்கும் போது நமக்கு சின்ன சின்ன துண்டாக வந்துடும். அதை வந்து நம்ம பல தடவை யூஸ் பண்ணலாம். குட்டி குட்டியாக ஒரு பாக்கு சைஸில் நம்ம உடச்சி எடுத்து வச்சுக்கணும். பொதுவாக வாய்ப்புண்லாம் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸுக்கு உடச்சி டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் குட்டி குட்டியாக உடச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சின்ன சைஸ் இருக்குது பாருங்கள், அதுவே போதுமானதாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த சைஸ் இருந்தால் போதும். இதை சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு 1 hour முன்னாடியே வாயில் போட்டு அந்த புண்ணு மேலே படுற மாதிரி அப்படியே வந்து மவுத்தை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா அப்படியே வள வள வளன்னு ஆகி மாறிடும். இந்த கல்லாட்டு இருக்கிறது வந்து அப்படியே வழுக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா 2 பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புண்ணு வந்து ஆறிடும். ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னா அந்த புண்ணு இருக்கிற இடம் மரத்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால நம்மளால் பெயின் இல்லாமையே சாப்பாடை சாப்பிட்ற முடியும். நம்ம புருவத்துடைய நடு மத்தியில் 1 இன்ச்சு மேலே படத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு பேனா, அதாவது அழுத்தம் கொடுக்குறக்கு ஏதாவது ஒரு பேனா மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப கூர்மையாக இருக்கக்கூடாது, கூர்மையாக இருந்தால் குத்திரும். ஸோ அந்த இடத்துல வச்சு ஒரு 21 தடவை அழுத்தம் கொடுங்க. அந்த மாதிரி 2 கண் புருவத்திலையும் வச்சு அழுத்தம் கொடுங்க. அப்படி அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த புண்ணு சீக்கிரமாக ஆறும். வாய்ப்புண் மட்டும் இல்லை, உடம்புல எங்கே புண்ணு இருந்தாலும் சீக்கிரமாக குணமாயிடும். இந்த மாசிக்காவை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா 5 வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் ASK Jhansi பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
அடுப்பங்கரையில பிசுக்கா, டைல்ஸ் எல்லாம் அழுக்கா, கதவுகள்ல கிறுக்கலா, உப்பு நீரின் படிவமா, எல்லா அழுக்குக்கும் ஒரே தீர்வு ASK Jhansi multi cleaner. இப்பொழுது எல்லா கடைகளிலும் மற்றும் ஆன்லைனிலும் கிடைக்கிறது.